ரெடியா மாமே?
மாமே வைபேத்தே மாமே சவுண்டேத்தே.
முருகேஷ் பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
டமா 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 டமாலு மாடே டங்கு வரு டரா புடு கை மாலு மாடே. டும்மா டும்மா மெய்யாலு மா ஏய் அச்சா கொல்லு வச்சா சிலு நம்மாலு மாடே.
வந்து பேட்மிண்டன் வந்ததுலேருந்து இவரை ஃபார்மே பண்ணி இன்னைக்கு பெரிய ஆள் ஆயிட்டாரு. குரு மினிஸ்ட்ரேஷன் ஆயிட்டாரு. பேட்மிண்டன்ல சொன்னேன்.
நண்பன் சூப்பர் நண்பன். நான் வெர்சைல இருந்து வந்துக்கிறேன். ஆறு நண்பன் சிவா கூட வந்து நம்ம வந்து வாழ்த்து சொல்றது வந்து பிறந்த நாள்ல ரொம்ப மகிழ்ச்சி.
ஏழாவது நம்பர்
வாழ்க வளமுடன்.
போனாமி அப்புறம் என்ன சொல்றது, என்னால வந்து
வந்ததுக்கு மிக்க நன்றி.
ரொம்ப எத்தனை வருஷம்? நாற்பது வருஷத்துக்கு மேல.
எங்க அண்ணா அவங்க கல்யாணம் அண்ணன் அக்கா கல்யாணம் பண்ணதுல இருந்து
நாங்க செய்யாத கூத்தே கிடையாது.
சின்ன வயசுல இருந்து பழக்கம் எனக்கு அவனுக்கும், சாதாரண பழக்கம் கிடையாது. இன்னும் எவ்வளவு சொல்லலாம், அதுல பாதி தான் சொல்லுவேன்.
பால்வாடியில இருந்து தெரியும்.
சின்ன பிஸ்கட் கொடுப்பாங்க தெரியுமா? அந்த பிஸ்கட் தூங்க வைப்பாங்களா?
ஆமா. மூணு வயசுல இருந்து நாங்க ஒண்ணா இருக்கிறோம்.
ஆறாவது பத்து வயசுல இருந்து அரைக்கால் சட்டை போட்ட காலத்துல இருந்து என்சிசி ஜாயின் பண்ணதுல இருந்து நாங்க இது வரைக்கும் ஐம்பத்தி ஆறு வருஷங்கள்.
முருகேஷ் பிறந்த நாளுக்கு வந்ததுக்கு மிக்க நன்றி.
மிக்க மிக்க மகிழ்ச்சி.
மிக்க மிக்க நன்றி. வந்து பேட்மிண்டன்ல எங்க தலை அவர் கூட விளையாடினாலே ஒரே டென்ஷனா தான் விளையாட முடியும். எல்லாரையும் முடிச்சு திட்டுவாரு. அதனால அதெல்லாம் வந்து கேமோட முடிஞ்சிடும். மத்தபடி தங்கமான மனுஷன்.
இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் முருகேசன்.
நன்றி நன்றி.
Happy birthday முருகேஷ்.
உனக்கு
வேலை பேரா சொன்னேன்.
என் நண்பன் முருகேஷுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். உடல் ஆரோக்கியத்தோட இருக்கணும், இதே மாதிரி சந்தோஷமா ஃப்ரெண்ட்ஸோட இருக்கணும். என்னோட வாழ்த்துக்கள்.
பிறந்தநாள் வாழ்த்துக்கள். மிகவும் ரொம்ப அருமையாக போயிருந்தது. சூப்பரோ சூப்பர்.
Bon anniversaire.
நண்பனுக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். சூப்பரா போயிட்டு இருக்கு.
வணக்கம் நண்பர்களே. இப்போ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம நண்பர் முருகேஷுக்கு பிறந்த நாள். அவர் வந்து இன்னும் இளமையாக உடல் நலத்தோடு சுகத்தோடு வாழ நண்பர்களோடு இருந்து வாழ என்னுடைய வாழ்த்துக்கள், நம்முடைய வாழ்த்துக்களும்.
சொல்லு, என்ன சொல்ல வர?
நான் என்ன சொல்ல வரேன்னா,
இன்னைக்கு பிறந்த நாள் முருகேஷ்கா இல்ல சிவாகாந்த் இல்ல?
சிவாவும் முருகேஷும் வேற வேற கிடையாது, புரியுதா? அதனாலதான்
அவன் ப்ரௌனு போட்டோம்னா ப்ரௌன் எனக்கு கிடைக்கல, ஷைனிங்கே கல்யாண சட்டையை போட்டுன்னு வந்துட்டான். கல்யாணத்துக்கு எடுத்த சட்டை.
ஐயோ, அவ்வளோ பழைய சட்டையா?
பாட்டி ஒண்ணு தொடங்கட்டுமா, அதிரடி கலப்பட்டுமா? பார்ட்டி ஒண்ணு தொடங்கட்டுமா, அதிரடி கலப்பட்டுமா? ஷாம்பெயினை தான் திறக்கட்டுமா, மைக்க கையில் எடுக்கட்டுமா? இடி இடிச்சா என் வாய்ஸ் தான், வெடி வெடிச்சா என் வாய்ஸ் தான். குடி மக்கதான் நம் கூட்டணி, பாட்டி விட்டு தான் போமாட்டே நீ. சத்தம் பத்தாது விசில் போடு, குத்தம் பார்க்காம விசில் போடு, ரத்தம் பத்தட்டும் விசில் போடு. என் நண்பி என் நண்பா ஏ விசில் போடு, ஜிஓஏடிக்கு விசில் போடு, ஆட்டோமேட்டிக்கா விசில் போடு, டிராகன் வேட்டைக்கு விசில் போடு. என் நண்பி என் நண்பா விசில் அடி என்னோடு. கொண்டாடத்தான் நீ பிறந்த காரணத்தை ஏன் மறந்த, மத்த கண்ணில் சந்தோஷத்தை பார்க்கத்தானே கண் திறந்த. எதிரி ஹார்ட்டை நீ ஸ்டீல் பண்ணிக்கோ, உன் மேல என் கோவம் ஃபீல் பண்ணிக்கோ, உனக்கு நீயே கால் பண்ணிக்கோ, உன் லைஃப அப்பப்போ டீல் பண்ணிக்கோ.
எப்போது போல இந்த சிரித்த முகத்தோட இருக்கணும். அதான் எங்களோட
வாழ்க வளமுடன்.
நீங்க முருகேஷ் டென்ஷன் பண்ணாம இருங்க, அவன் வந்து சிரிச்ச முகத்தோட தான் இருப்பான். யாரும் அவனை டென்ஷன் பண்ணாம இருந்தா அவன் சிரிச்சோட தான் இருப்பான்.
ஆமா, அது
முருகேஷ் நல்ல வாழ்க வளமுடன். இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். என்ன மாதிரி சிரிச்சிட்டு சந்தோஷமா எங்களோட அன்பா இருக்கணும்னு வேண்டிக்கிறோம்.
அன்புமிக்க அந்த பிரசாந்த் சேட்டு உங்களுக்கு வந்து இனிய பிறந்தநாள் வாழ்த்தை அன்போடு சொல்லிக் கொள்கிறோம்.
வானம் தேயாது, இந்த பூமி மாயாது, லாஸ்ட் சொட்டு உள்ள வர நம்ம பார்ட்டி ஓயாது.
தும்மா ஏ காட்டு மல்லி, ஏ அம்மா, ஏ கனகமல்லி, கும்மா, ஏ வாச்சமல்லி, ஏய் ஏ ஏய் என் கனிமா. கனிமா ஆசை பட வச்சான், ஆள விழ வச்சானே. ஏ மாப்ள போலாம் இரு மச்சான், ஆட வர வச்சானே. ஏ உன்னத்தான் ஏய் மயிலாட்டம் இருக்கா மலக்கூடை மாமனுக்கா. ஏய் பாரா பூவாரா கைசீரா என் வீரா, ஏ நெத்தியில நெல்லா வட்டம் வச்சவனோ சுறா வட்டம், ஒட்டு மொத்த தென் மாவட்டம் ஓசை கட்டி வந்து நிக்கட்டும். ஏ பங்கு ஆத்தி சந்தன கட்ட ஆட்டம் பம்பர கட்ட பார்த்தா வச்சுடு பட்டாசே. பாட்டா பல்லாட நம்ம ராஜா வெள்ளாட ரிங்தான் நம்மோட. ஹே ஹே ஏ ட்ரம்பெட் போடுறா. சும்மா எம்மா சும்மா கனிமா.
நீ ஊது, நீ ஊது, நீ ஊது. ஏய் ஊதுடா.
அது ஃபுல்லா
என்னங்க
முருகேஷ் பிறந்த நாள் ரொம்ப அருமையா ஆர்கனைஸ் பண்ணா எல்லாரும் ஜாலியா என்ஜாய் பண்ணுறாங்க. சூப்பரா போயினுது.
என்னோட அழைப்புக்கு எல்லாரும் அவங்கவுங்க வேலையை விட்டுட்டு என்னோட அழைப்புக்கு என்னோட பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்றதுக்கு எல்லாம் வந்து கலந்ததுக்கு ரொம்ப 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 நன்றி. பெத்தாங்க நண்பர்களே நன்றி.
பெத்தாங் குரூப் உங்களுக்கு நன்றி சொல்லுது.
ஆமா, கல்வே காலேஜ் குரூப் நன்றி, அப்புறம் பேட்மிண்டன் குரூப் நன்றி. ஆனா பெத்தாங் குரூப் ரொம்ப ரொம்ப நன்றி. ராஜா சிவா நன்றி.
என் ஃப்ரெண்ட போல யாரு மச்சான், அவன் ஃப்ரெண்ட எல்லாம் மாத்தி வச்சான். நீ எங்க போன எங்க மச்சான், என எண்ணி எண்ணி எங்க வச்சான். நட்பால நம்ம நெஞ்ச தச்சான், நம் கண்ணில் நீர பொங்க வச்சான். என் ஃப்ரெண்ட போல யாரு மச்சான், அவன் ஃப்ரெண்ட எல்லாம் மாத்தி வச்சான். நீ எங்க போன எங்க மச்சான், என எண்ணி எண்ணி எங்க வச்சான். நட்பால நம்ம
அடுத்து சொல்ல வந்த நண்பர்கள் எல்லாருக்கும் நன்றி நன்றி நன்றி.